ஒரு காட்டின் ஓரத்தில் ஒரு சின்னஞ்சிறிய முயல் வசித்து வந்தது. அதற்கு பெயர் வேகு. வேகு மிகவும் வேகமாக ஓடக்கூடியது. ஆனால் அது ஒன்றுக்கு பயந்தது: நீர். ஆறு, குளம், கடல் எதுவாக இருந்தாலும் தண்ணீர் பார்த்தாலே நடுங்கிவிடும். ஒரு நாள் காட்டுக்கு அருகில் உள்ள கடற்கரையில் ஒரு பெரிய கப்பல் மீன், Seadog எனப்படும் ஒரு வகை கடல்நாய் போன்ற வலிமையான விலங்கு வந்து இறங்கியது. அதற்கு பெயர் கடலரசன். கடலரசன் கடலில் ஆயிரக்கணக்கான மைல்கள் நீந்தி, புயல்களை எதிர்த்து, சுறாக்களோடு சண்டையிட்டு வாழ்ந்தவன். ஆனால் ஒன்று மட்டும் அவனால் செய்ய முடியவில்லை: நிலத்தில் வேகமாக ஓட முடியவில்லை. கால் வைத்தாலே தள்ளாடினான். ஒரு நாள் காட்டில் பெரிய தீ பிடித்தது. எல்லா விலங்குகளும் அலறி அடித்து ஓடின. வேகுவும் பயந்து ஓடியது. ஆனால் தீ மிக வேகமாக பரவியதால் வேறு வழியில்லாமல் கடற்கரைக்கு வந்துவிட்டது. அங்கேதான் கடலரசனும் தீயிலிருந்து தப்பி நின்று கொண்டிருந்தான். வேகு அழுதது. "ஐயோ, இங்கிருந்து தப்பிக்க ஆற்றைக் கடக்க வேண்டும். நான் நீச்சல் அறியேன். செத்தேன்!" கடலரசன் சிரித்தான். "நானும் நிலத்தில் ஓட முடியாது. ஆனால் நீச்சல் மட்டும் எனக்கு ரத்தத்தில் உள்ளது. நீ என்னை சுமந்து ஓடு, நான் உன்னை நீந்த வைக்கிறேன்." முதலில் வேகு பயந்தது. "நீ ரொம்ப பெரியவன், என்னால் முடியாது." கடலரசன் சொன்னான். "என்னை நம்பு, நான் கடலில் 1000 மைல் நீந்திருக்கேன். நீ ஒரு சின்ன முயல்தான், உன்னை தூக்கி நீந்துவது எனக்கு எளிது. அதேபோல் நிலத்தில் நீதான் என் கால்." வேகுவுக்கு தைரியம் வந்தது. கடலரசனின் முதுகிலேறியது. கடலரசன் ஆற்றுக்குள் குதித்ததும் வேகு கண்களை மூடிக்கொண்டது. ஆனால் கடலரசன் அமைதியாகவும் வலிமையாகவும் நீந்தினான். சில நிமிடங்களில் ஆற்றின் மறுகரை வந்தது. பிறகு கடலரசன் சொன்னான், "இப்போது உன் முறை எனக்கு உதவுவது. நான் தள்ளாடுகிறேன், நீ என்னை இழுத்து ஓடு." வேகு சிரித்தது. கடலரசனின் கழுத்தில் உரோமத்தை பிடித்துக்கொண்டு தன் முழு வேகத்தில் ஓட ஆரம்பித்தது. கடலரசன் தரையில் தள்ளாடினாலும் வேகு அவனை இழுத்துக்கொண்டு பறந்தது. இருவரும் சிரித்துக்கொண்டே பாதுகாப்பான இடத்துக்கு வந்தார்கள். தீ அணைந்த பிறகு எல்லா விலங்குகளும் அவர்களை வியப்புடன் பார்த்தன. வேகு சொன்னது, "நான் தண்ணீர் பயந்தேன். ஆனால் இன்று கடலையே கடந்தேன்." கடலரசன் சொன்னான், "நானும் நிலத்தில் ஓட முடியாது என்று நினைத்தேன். ஆனால் இன்று ஒரு சின்ன முயலின் உதவியால் பறந்தேன்." அன்றிலிருந்து வேகுவும் கடலரசனும் சிறந்த நண்பர்களானார்கள். கதையின் நீதி: உனக்கு இல்லாத தைரியம் ஒருவரிடம் இருக்கலாம். அவருக்கு இல்லாத திறமை உன்னிடம் இருக்கலாம். ஒருவருக்கொருவர் உதவி செய்தால் எத்தனை பெரிய ஆபத்தையும் எத்தனை பெரிய கனவையும் கடக்கலாம். சின்னவனும் பெரியவனும் சேர்ந்தால் உலகமே நம்மை வியக்கும். ஓகே நண்பர்களே, அடுத்த கதையில் சந்திப்போம்.